பிரகாசமான ஒளியில் மகாவிஷ்ணு பாற்கடலிலிருந்து தோன்றினார். தேவர்கள் பணிவுடன் நமஸ்கரித்து கேட்டனர், பெருமாளே, எங்கள் வலிமையை மீட்டுக் கொடுங்கள். விஷ்ணு அமைதியுடன் புன்னகைத்து சொன்னார், பாற்கடலை கடையுங்கள். பாற்கடலின் ஆழத்தில் உள்ள அமிர்தத்தை நீங்கள் எடுத்தால் மறுபடியும் வலிமை பெறுவீர்கள். ஆனால் அது மிகப்பெரிய பணி. அசுரர்களையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். அவர்களின் வலிமை தேவைப்படும். தேவர்கள் அசுரர்களிடம் சென்று பேசி பாற்கடலை கடைப்போம் என்றனர். அமிர்தம் கிடைத்தால் நம்மில் பாதி உங்களுக்கு, பாதி எங்களுக்கு. பேராசையால் மயங்கிய அசுரர்கள் உடனே ஒப்புக்கொண்டனர். மந்தர மலை கடையின் தண்டாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. வாசுகி பாம்பு கடையின் கயிறாக அமைக்கப்பட்டது. தேவர்கள் அதன் வாலை பற்றினர். அசுரர்கள் அதன் தலைப்பகுதியை பிடித்தனர். கடை துவங்கியதும் கடலே துள்ளியது. திடீரென கடல் கருமையாக மாறியது. நீல நிறத்தில் புகையாக ஆலகால விஷம் அதன் அடியில் இருந்து எழுந்தது. அதன் புகையால் தேவர்களும் அசுரர்களும் மூச்சு திணறினர். நம்மை யாராலும் காப்பாற்ற முடியாது, சிவபெருமானை வேண்டுவோம் என்று தேவர்கள் கூச்சலிட்டனர். மலை போல் உயர்ந்த சிவபெருமான் பாற்கடலிலே தோன்றினார். தன் திருநீல நீராடையில் ஜொலித்தார். அவரின் பார்வையால் கடலும் அமைதியாகியது. சிவன் தன் கரங்களில் விஷத்தை எடுத்துக்கொண்டார். உலகம் நாசமாகக் கூடாது என்றார். ஒரு நொடியில் அந்த விஷத்தை தன் வாயில் அருந்தினார். விஷம் உடல் முழுவதும் பரவ பார்வதி தேவியார் விரைந்து வந்து சிவனின் கழுத்தை தழுவினாள். இது உங்களின் தொண்டையில் மட்டும் நிற்கட்டும் என்றாள். அந்த விஷம் சிவனின் கழுத்தில் நிலைத்து அவர் நீலகண்டன் ஆனார்.
வணக்கம், வாழ்க வளமுடன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி.